அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஏ குர்ஆன் ஓதுறதுக்கான வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம வீடியோ யாருக்குன்னா தேவைப்படணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு துவா வந்து பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு உதவி செஞ்சவங்களுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துவா கேட்க போகிறோம். நீங்கள் வந்து 10 வாட்டி சொல்ல போகிறதில்ல, 100 வாட்டி சொல்ல போகிறதில்ல, ஜஸ்ட் ஒன் டைம் மட்டும். சின்ன உதவியாக இருக்கலாம், பெரிய உதவியாக இருக்கலாம், எப்படிப்பட்ட உதவி வேணாலும் இருக்கலாம். ஆனால் நமக்காக ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு சின்ன துவா கேட்கறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ என்ன பாருங்கள், அந்த துவா வந்து பாருங்கள். ஜஸாக் அல்லாஹு ஹைரா. பாருங்கள், ஜஸாக் அல்லாஹு ஹைரா. ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த உதவி இப்போ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த உங்களுக்கு நீங்கள் அதை வாங்குறப்பவே இன்ஷால்லா கண்டிப்பாக சொல்லலாம். ஓகேங்களா? இதனுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் உமக்கு நற்கூலி வழங்குவானாக. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. கண்டிப்பாக இன்ஷால்லா எல்லாராலையும் ஓத முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு யாருக்குன்னா நம்ம வீடியோ தேவைப்படும்னு வச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.